ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ ஃபர்ஸ்ட் ஷெடியூலாக கஷ்டப்பட்டு படித்து முடித்து நேற்று டெஸ்ட்டும் அட்டன் பண்ணிட்டேன். இப்போ செகண்ட் ஷெடியூலுக்கான என்னோட study plan உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோடு சேர்த்து எனக்கு ரீசெண்ட்லி ஒரு கமெண்ட் வந்துருந்துச்சு. அந்த கமெண்ட்டில் டிஎன்பிஎஸ்சி நேமை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணாதீங்க, டிஎன்பிஎஸ்சி ஹஸ்பண்ட்ஸோட லைஃப்பில் விளையாடாதீங்க சிஸ்டர் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நான் எப்போவுமே நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தால் அதை விட்டுட்டு அப்படியே போயிடுவேன். இந்த கமெண்ட் வந்து என் மனசை பாதிக்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ இதுக்கு நான் ரிப்ளை கொடுக்கணும்னு நினச்சேன். ஸோ அதுக்கான ரிப்ளை இந்த வீடியோ நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஒன், டிஎன்பிஎஸ்சி வச்சு பிஸ்னஸ் பண்ணாதீங்க. டிஎன்பிஎஸ்சி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறதுனா நான் இப்போ டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கேன், என்கிட்ட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் தான் டிஎன்பிஎஸ்சி வச்சு பிஸ்னஸ் பண்ணுறது. நான் படிச்சுட்டு இருக்க வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். ப்ளஸ் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் எனக்கு தெரிஞ்சது. ப்ளஸ் நிறைய பேர் நீங்கள் கமெண்ட் பண்ணி சொல்லுவீங்க, இந்த டெஸ்ட் பேட்ச்லாம் two hundred rupees three hundred rupees தான்க்கா நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். இதெல்லாம் நான் வந்துட்டு பணம் வாங்கிட்டு ஷேர் பண்ணுறதில்ல, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? உங்களுக்கு இதில் என்ன லாபம் அப்படின்னா, நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறப்ப யாருக்காவது ஒரு ஆட் வரும், நீங்கள் அந்த ஆடை பார்க்குறீங்களா, பார்க்குறப்ப எனக்கு அதில் பணம் வரும். அதுதான் எனக்கு கிடைக்கிற ப்ராஃபிட். மற்றபடி டிஎன்பிஎஸ்சி வச்சு நான் எந்த ஒரு டெஸ்ட் பேட்சும் ஆரம்பிக்கல, என் கீழே யாரையுமே நான் சேர்த்து விடல, அதுக்கு நான் காசும் வாங்குறதில்ல. ஓகேவா? எனக்கு அதில் எந்த ஒரு ப்ராஃபிட்டும் கிடையாது, பிஸ்னஸும் கிடையாது. இப்போ நீங்களே வந்து கஷ்டப்பட்டு நாலஞ்சு வருஷம் படித்து குரூப் ஃபோர் எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஜாபுக்கு போயிட்டீங்க. கவர்மெண்ட் ஜாபுக்கு போயிட்டு சம்பளம் வாங்காமல் வேலை பார்ப்பீங்களா? இல்லை இல்லை, யாராக இருந்தாலும் அவங்க பார்க்குற வேலைக்கான ஊதியம் அவங்களுக்கு கிடச்சி தான் ஆகணும். ஸோ இந்த வீடியோ நான் கஷ்டப்பட்டு எடிட்டிங் பண்ணி வாய்ஸ் கொடுத்து போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா இதுக்கான ஊதியம் தான் எனக்கு கிடைக்குது. நான் ஒன்றும் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கல, நான் எவ்வளோ சம்பாரிச்சேங்கிறதையும் வீடியோ உங்களுக்கு ப்ரூஃப் போட போட்டிருக்கேன். ஸோ இதை அவங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, கிளாரிஃபைக்காக சொல்லிட்டேன். ஏன்னா பலருக்கு வந்து புரியுறதில்ல, இவங்க வீடியோ போடுறாங்க சம்பாதிக்கிறாங்க, நம்ம ஏன் அவங்க வீடியோ பார்க்கணும் அப்படின்னா தேவைப்படுறவங்க தான் வீடியோ பார்க்க போகிறாங்க, எல்லாருமே எல்லார் வீடியோவும் பார்க்க போகிறதில்ல. சரி வாங்க, என்னோட செகண்ட் ஷெடியூலுக்கான study plan பார்க்கலாம். செகண்ட் ஷெடியூல் வந்து எனக்கு full and full eighth social science base பண்ணி தான் இருக்க போதும். Eighth first term, second term, third term இந்த மூணுமே நான் கவர் பண்ணணும். அது கூட சேர்த்து மாஸ்டர் பிளாஸ்டர் இருக்க பிஒய்க்யூ அதுவும் பார்க்கணும். மேக்ஸில் வந்துட்டு விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், இது நமக்கு ஸ்கூல் புக்கில் கவர் ஆகிற டாப்பிக்கு. அது கூட சேர்த்து ஆர்எஸ் அகர்வால் புக்கு, ஆசானோட மேக்ஸ் மனதில் புக்கு, இந்த புக்கில் இருக்க சம்ஸ்லாம் நான் பார்க்கணும். இது கூட சேர்த்து நானும் நோட்ஸ் மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையும் சேர்த்து பார்த்துக்க போகிறேன். இதுதான் வந்து இந்த வீக்குக்கு என்னோட study plan. அப்புறம் இன்னொரு பொருள் வேறு கிளப்பிட்டு இருக்காங்க, நிறையா ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், வீடியோக்குள்ளே ப்ராடக்ட் லிங்க்லாம் போட்டிருக்கேன் அப்படின்னு. இந்த வீடியோ கீழே நீங்கள் ஏதாச்சும் ப்ராடக்ட்டோட பிக்சர் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்துட்டு நான் சேல்ஸ் பண்ணுறதுலாம் கிடையாது. அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் அவங்களோட லிங்க் எடுத்து நான் கீழே போட்டிருப்பேன். சப்போஸ் யாராவது அதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு ஒரு three to five percent commission கிடைக்கும். இது எல்லா யூடியூப் சேனலுக்குமே யூடியூப் தரப்பில் கொடுத்துருக்கிற ஒரு அப்டேட் தான். சரியா? எல்லா யூடியூப் சேனலுக்குமே இது இருக்குது. நம்ம சேனலில் அதிகமாக படிக்கிறவங்க பார்க்குறதுனால நான் உங்களுக்கு கீழே புக் லிங்க்லாம் கொடுத்துருப்பேன். அதாவது சுறா புக்கு, இந்த புக்கு, அந்த புக்குன்னு உங்களுக்கு ஆன்லைனில் என்னென்ன புக் கிடைக்குதோ அந்த புக் லிங்க் நான் கொடுத்துருப்பேன். தேவைப்படுறவங்க அதை வாங்கி போகிறீங்க, தேவைப்படாதவங்க வாங்க போகிறதில்ல. ஸோ இதில் வந்துட்டு நான் என்ன கோடீஸ்வரி ஆகிட்டேன்னு எனக்கே தெரியல. ஸோ நான் அப்படி நிறையா சம்பாரிச்சேன்னா கண்டிப்பாக அதையும் நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன், இவ்வளோ நான் சம்பாரிச்சிட்டேன் அப்படின்னு. டெஸ்ட்டு பேட்சுங்கிற பேரில் ஒவ்வொரு ஆஸ்பிரண்ட்டையும் ரெண்டாயிரம், மூவாயிரம், நாலாயிரம் வாங்கிட்டு ஒரு பத்தாயிரம் ஆஸ்பிரண்ட்ஸ் வச்சு கிளாஸ் நடத்துகிறங்கிற பேரில் லட்சக்கணக்கில் லாபம் பார்த்துட்ருக்குறாங்க. அவங்களெலாம் யாரும் எதுவுமே சொல்கிறதில்ல. நம்ம வந்துட்டு வீட்டு வேலையை பார்த்துட்டு குழந்தைங்கள பார்த்துட்டு ஏதோ நம்மளோட தேவைக்காக ஏதோ ஒரு பணம் வந்தால் போதும்னு ஒரு வேலையை பார்த்துட்ருக்கோம். அதுவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்ட் போட்டு நான் ஒருத்தியாக தனியாக பண்ணிகிட்ருக்கேன். இப்படிப்பட்ட எனக்கு வந்துட்டு இவ்வளோ நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வருது அப்படின்னா அந்த கமெண்ட் பண்ணுறவங்கள மென்டாலிட்டியில் யோசிச்சு பாருங்களேன். இதில் வேறு என்னை பற்றி ஏதோ ஒரு யூடியூப் சேனலில் கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறாங்க. அப்படி என்னை பற்றி கிளி கிளின்னு கிழிக்கிறதுக்கு என்னதான் இருக்குது? நான் ஏன்னா கண்டபடி காடி ரீல்ஸ் போட்டுட்ருக்கிறேன்னா, இல்லை நான் டெஸ்ட் பேட்ச் நடத்துகிறேன் எல்லோரும் வந்து என்கிட்ட ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆள் பிடிச்சி சேர்த்துட்ருக்கேன்னா, ஸோ எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும் நான் எப்படி நடந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு. ஸோ மற்றவங்க என்னை பற்றி கிழிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கிழிக்க வேறு எந்த வேலையுமே இல்லைன்னு அர்த்தம். ஸோ அவங்க கிழிச்சு சம்பாரிச்சிட்டு இருக்காங்க. ஸோ சம்பாரிச்சிட்டு போட்டோம். ஸோ நான் ஃபைனலி உங்களுக்கு சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான், நம்ம எல்லாரும் எல்லார்கிட்டேயும் நல்ல பேர் வாங்கவே முடியாது. என்ன பண்ணாலும் ஒரு கூட்டம் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அவங்களெல்லாம் பற்றி நீங்கள் கண்டிக்கவே கண்டுக்காதீங்க. நீங்கள் உங்களோட பாதையில் ஸ்ட்ரைட்டாக பார்த்துட்டு போய்க்கிட்டே இருங்க. நான் அப்படி தான் போயிட்டே இருக்கிறேன். Thanks For வாட்சிங்.
Thiruchitrambalam.